வட இந்தியாவில் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும் டாப்பிக்கில் உள்ள கொஸ்டின் ஆன்சர் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஸ்டின், பெருங்கற்கால பண்பாட்டின் காலம். விடை கிமு அறநூறுலேருந்து கிபி நூறு வரலையும். செகண்ட் கொஸ்டின், இரும்பு காலத்தின் முடிவில் தோன்றிய பண்பாடு. விடை பெருங்கற்காலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் நினைவு தூண்கள் காணப்படும் இடங்கள். விடை சிங்காரிப்பாளையம் திருப்பூர் மாவட்டம், வெம்பூர் தேனி மாவட்டம், நரசிங்கம்பட்டி மதுரை மாவட்டம், குமரிக்கல் பாளையம் கொடுமணல் இரண்டுமே ஈரோடு மாவட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், நினைவுக்கல் என்ற சொல் டேஸ் மொழியிலிருந்து பெறப்பட்டது. விடை பிரிட்டானிய மொழியிலிருந்து பெறப்பட்டது. மென்னுன்னா கல்லுன்னு அர்த்தம், ஈர்னா நீளமான. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழடியில் கிடைக்கப்பெற்ற மட்பாண்டங்களில் எந்த மொழி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ளன? விடை தமிழ் பிராமி, தெலுங்கு பிராமி, கன்னட பிராமி, மலையாள பிராமி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழடியில் கிடைக்கப்பெற்றுள்ள தொல்பொருள்களின் காலம். விடை கிமு இரநூறு. கீழடியில் கண்டெடுக்கப்பட்டுள்ள பொருள்கள், அதாவது கீழடியில் அகழ்வாய்வின் போது கண்டெடுக்கப்பட்டுள்ள பொருள்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா செங்கற்களால் கட்டப்பட்ட கட்டிடங்கள், வடிகால் அமைப்பு, கண்ணாடிகளாலான மணிகள், சங்கு வளையல்கள். நெக்ஸ்ட்டு வெண்கல் படிமம், முத்துக்கள், தந்தத்தால் செய்யப்பட்ட பகடை செம்மணிகள். நெக்ஸ்ட்டு தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ள மட்பாண்டங்கள். லாஸ்ட் ஒன்று தங்க ஆபரணங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழடி ஆய்வில் இந்தியாவில் எந்த நாட்டிற்கும் இடையே வணிக உறவு இருந்ததாக சான்றுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன? கீழடி ஆய்வில் இந்தியாவில் எந்த நாட்டிற்கு இடையே வணிக உறவு இருந்ததற்கான சான்றுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன? விடை ரோம் நாடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவிற்கும் ரோம் நாட்டிற்கும் இடையே வணிக உறவு இருந்ததற்கான சான்று எதில் குறிப்பிடப்பட்டுள்ளது? விடை பெரிப்ளஸோட குறிப்பில் தான் குறிப்ப குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பெருங்கற்காலத்தில் இந்தியாவில் இருந்து ரோம் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது எதுன்னு பார்த்தீங்கன்னா விடை எஃகு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தலில் கண்டெடுக்கப்பட்டுள்ள பொருள்கள். பொருந்தல் அகழ்வாய்வில் கண்டெடுக்கப்பட்டுள்ள பொருள்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதைக்குழி பொருள்கள், கண்ணாடி மணிகள், வெள்ளை சிவப்பு மஞ்சள் நிற பச்சை வண்ண கண்ணாடி மணிகள், நெக்ஸ்ட்டு இரும்பு வாள்கள், தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ள மட்பாண்டங்கள், அரிசி நிரப்பப்பட்ட மட்பாண்டங்கள், படிகங்கள், சிவப்பு நிற மணிக்கற்கள், சங்கு, நெக்ஸ்ட்டு கண்ணாடி வளையல்கள், இரும்பினால் கதிரறுக்கும் அரிவாள், ஈட்டி. இவெல்லாம் என்னென்னா பொருந்தல் அகழ்வாய்வின் போது கண்டெடுக்கப்பட்ட பொருள்கள் இதெல்லாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பையம்பள்ளியில் கண்டெடுக்கப்பட்ட பொருள்கள். பையம்பள்ளி அகழ்வாய்வின் போது கண்டெடுக்கப்பட்ட பொருள்கள் என்னென்னா இரும்பு தொல்பொருள்கள், கருப்பு சிவப்பு நிற மட்பாண்டங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்றுகள் கிடைத்துள்ள இடம். விடை பையம்பள்ளி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பையம்பள்ளியில் கிடைக்கப்பெற்றுள்ள தொல்பொருள்களின் பெருங்கற்கால பண்பாட்டின் காலம் ரேடியோ கார்பன் முறையில் அளவிடும்போது விடை கிபி கிமு சாரி கிமு ஆயிரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இந்திய தொல்லியல் துறை கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறையில் காலத்தை கணிக்க எந்த நாட்டிற்கு எந்த நிறுவனத்திற்கு மாதிரியை அனுப்பியது? விடை அமெரிக்கா, பீட்டா அனலாடி. நெக்ஸ்ட்டு, பதிற்றுப்பத்தில் இடம்பெற்றுள்ள ஊர். விடை கொடுமணல். நெக்ஸ்ட் கொஸ்டின், கொடுமணலில் புதைக்குழி அருகே காணப்பட்ட நினைவுக்கல் எக்காலத்தை சார்ந்தது? விடை பெருங்கற்காலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், புதிய கற்காலத்தின் கடைப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் இறந்தவர்களின் உடலை புதைப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட முறை. ரெண்டு முறை பயன்படுத்தியிருக்காங்க, முதுமக்கள் தாழிகள், இன்னொன்று புதைப்பு முறை. நெக்ஸ்ட் கொஸ்டின் நெக்ஸ்ட் கொஸ்டின் கொடுமணலில் கண்டெடுக்கப்பட்ட பொருள்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ள முந்நூறுக்கு அதிகமான மட்பாண்டங்கள், சுழல் அச்சுக்கள், சுருள்கள், துணிகளின் சிறிய துண்டுகள், கருவிகள், அணிகலன்கள், சிவப்பு நிற மணிக்கற்கள்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இறந்தவர்களை புதைத்த இடத்தில் இருபுறமும் இரண்டு கற்பலகைகள் செங்குத்தாக நடப்பட்டு அவற்றின் மீது மற்றொரு கற்பலகையை படுக்கை வசதியில் வைக்கப்படும் முறையின் பெயர் என்னன்னா விடை கற்திட்டைகள். செகண்ட் கொஸ்டின், நம் நாட்டின் கற்திட்டைகள் காணப்படும் இடங்கள் என்னென்ன இடத்துலலாம் கற்திட்டைகள் காணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா வீரராகவரபுரம் காஞ்சிபுரம் மாவட்டம், குமாலம் மருதுப்பட்டி திண்டுக்கல் மாவட்டம், நரசிங்கப்பட்டி மதுரை மாவட்டம். நெக்ஸ்ட்டு, இறந்து போன வீரனின் நினைவாக போற்றும் வகையில் நடப்படும் கல் டேஸ் ஆகும். விடை நடுக்கல். நெக்ஸ்ட் கொஸ்டின், தனது இந்த நடுக்கல்ங்கிறது தனது கிராமத்தில் கொடிய விலங்குகளிடமிருந்து அல்லது எதிரிகளிடமிருந்து காப்பாற்றும் முயற்சியில் மரணத்தை தழுவிய வீரர்களின் நினைவாக நடப்படுறதா இந்த நடுக்கல் முறை. நெக்ஸ்ட்டு, இந்த தமிழ்நாட்டில் நடுக்கல் எங்கெங்கே காணப்ப நடுக்கற்கள் காணப்படும் இடங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மானூர் திண்டுக்கல் மாவட்டம், பழனி அருகே, புலிமான் கோப்பை கோம்பை திண்டுக்கல் மாவட்டம், வெள்ளாளன் கோட்டை தூத்துக்குடி மாவட்டம்.